மோனிஷா வருகிறார்கள். இவங்க ஹெர் ஸ்டோரிஸ் கூடிய ஒரு தூண்னே சொல்லலாம். முப்பது நாற்பது எழுதி நாவல்கள் எழுதிய ஒரு தீவிர எழுத்தாளர், ஒரு தன்னார்வலர் ஹெர் ஸ்டோரிஸ் நிறுவனத்திற்கு.
அனைவருக்கும் வணக்கம். கடைசியாக பேசும்போது நம்மக்கிட்ட எந்த பாயிண்ட்டும் மிச்சம் இருக்காது, எல்லாரும் பேசி முடிச்சிருவாங்க. இருந்தாலும் நான் முன்னாடியே தீர்மானித்து கொஞ்சம் எழுதி வச்சிருக்கேன், இவங்கெல்லாம் பேசிடுவாங்க, பேசாத விஷயத்த பேசணும்னு. மிகப்பெரிய ஆளுமைகள் அமர்ந்திருக்கும் மேடை இது. இங்கே நானும் அமர்ந்திருக்கேன்றது எனக்கு கனவா நிஜமா இன்னும் தெரியல. நான் யார் அப்படின்னு என்ன நானே பல நேரங்களில் கேட்டுக்கிட்டது உண்டு. என்னுடைய இந்த புத்தகத்தை வாசித்த பிறகு என்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் திரும்பி பார்க்கும்போது நான் வந்து ஒரு ஒரு ரொம்ப சேஃபாக சொஃபிஸ்டிகேட்டடாக ஒரு பாக்ஸ்குள்ளே வளர்ந்த ஒரு ஒரு அழ ஒரு பெண் குழந்தை. அந்த பாக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா அதுக்குள்ளேருந்து வெளியே வரணும்னு உங்களுக்கு தோணவே தோணாது. ஸோ சேஃபாக இருக்கும், எல்லா வசதிகளும் இருக்கும், உனக்கு கஷ்டமெல்லாம் இருக்காது. இந்த அடக்க இந்த அடக்குமுறை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது அது கூட உனக்கு உங்களுக்கு தெரியாது. அதுக்குள்ளே இருந்துக்கலாம், சேஃபாக ஜாலியாக இருந்துக்கலாம், கடைசி வரைக்கும் இருந்துக்கலாம் அப்படின்னு பல பெண்கள் இன்னும் அந்த மாதிரி பாக்ஸ்குள்ளே இருக்காங்க. ஆனால் அந்த பாக்ஸ்குள்ளே இருந்த பிறகும் எனக்கு வந்து ஏதோ ஒன்று தோணிகிட்டே இருந்தது, இது இது சின்ன பாக்ஸ், நம்ம ஏதோ ஒரு குட்டி பாக்ஸ்குள்ளே இருக்கோம். ஏன்னா நம்மளாம் ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இல்லையா, ஆல்ரெடி நம்ம மூளைக்குள்ளே பதிவு செஞ்சுருப்பாங்க நம்ம இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னுடைய மூளை வந்து அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சுது. வாசிக்க ஆரம்பித்த பிறகு, முக்கியமாக புத்தகங்களை வாசிக்க ஆரம்பித்த பிறகு நான் அந்த பாக்ஸ்குள்ளே இருக்கன்றதை ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இது எப்படி வெளியே வர்றது எனக்கு தெரியல. அந்த பாக்ஸ் வந்து நல்லா இருக்கு, வெளியே வர்றதுக்கு வழி தெரியல. ஆனால் எனக்கு வந்து அந்த பாக்ஸ்குள்ளே மூச்சு முட்டுது. அதை முட்டும் போது தான் நான் எழுத ஆரம்பித்தேன், அட்லீஸ்ட் நமக்கு சுவாசிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எழுத்து தான் அந்த பாக்ஸில் இருந்த ஒவ்வொரு பிரிக்ஸாக ரிமூவ் பண்ணிக்கிட்டே வந்தது. அதெல்லாம் ரிமூவ் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு வெளிச்சம் கிடச்சிது. அது என்ன தெரியுமா? அதுதான் ஸ்டோரிஸ். ஹர் ஸ்டோரிஸை நான் அடைஞ்சது அப்படி தான். அங்கே வந்து நான் ஒரு ஒருத்தவங்களை பார்க்குறேன், அந்த சூப்பர் கான்ஃபிடென்ட் உமன், யாரை மாதிரி இருக்கணும், ஒரு ரோல் மாடல் வேணும்ல. நம்மளை சுற்றி இருக்கிற பெண்கள்லாம் இருக்காங்க, தைரியமாக இருக்காங்க, ஆனால் யாரை மாதிரி இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு உமனாக தான் நான் நிவேதிதா லூயிஸை முதல் முதலாக பார்த்தேன். அப்போ நான் புத்தகம் வாசிக்கலை, அவங்கள யாருன்னு தெரியாது. ஹர் ஸ்டோரிஸ் பயிற்சி பட்டறையில் தான் முதல் முதல்ல சந்திக்கிறேன். ஒரு முதல் பேச்சு, முதல் உரை. இன்னி வரைக்கும் நான் வேறு எந்த எழுத்தாளர்ட்டையும் கையெழுத்து வாங்கினதில்ல, அவங்க கிட்ட மட்டும்தான் வாங்கியிருக்கேன். முதல் பெண்கள் புத்தகத்தில் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னா அவ்வளோ பிடிக்கும். அவங்க வந்து நான் வந்து எனக்கு முன்னாடியே புக் அமிச்சு, நான் ஃபிக்ஷன்லாம் எழுதுறதுனால மோனி நீ படித்து சொல்லு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு எனக்கு தெரியும் அவங்க அவங்க எப்படி பயோகிராஃபிஸ் எழுதுவாங்கன்னு. முதல் பெண்கள்லாம் நீங்கள் முழுசாக வாசிச்சிங்கன்னா தெரியும், ஒரு விக்கிபீடியா கண்டென்ட் மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்த அவ்வளோ சுவாரஸ்யமாக ஒரு கதை மாதிரி சொல்லிட்டு போவாங்க.
ஒவ்வொருத்தரோட கதையும் வந்து எங்கே ஆரம்பிக்கணும் எங்கே முடியணுன்றதுல தான் அதோட சூட்சமமே இருக்குது. அந்த சூட்சமம் அவங்களுக்கு தெரியும். அவங்க நான் ஃபிக்ஷன் எழுதலாம், ஆனால் அதை அவ்வளோ அழகான கதை மாதிரி சொல்லுவாங்க. வடசென்னை படிச்சிங்கன்னா முதல் பேஜ்லேருந்து கடைசி பேஜ் வரைக்கும் அது வந்து ஒரு கதை மாதிரி தான் இருக்கும். இந்த இந்த பாம்பை இங்கே போட்டாங்க அப்படின்னா அது அது ஒரு கதை. அந்த கதையை அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. அப்போ அவங்க கதை இந்த ஆட்டோ ஃபிக்ஷன் எப்படி எழுதியிருப்பாங்கன்றது எனக்கு தெரியும். நான் வந்து இங்கே ஒரு ஃபேன் கேர்ளாக தான் வரணும், அங்கே உட்காந்துருக்கணும், முதல் ரிவ்யூ எழுதணும், புக்கை வாங்கி, இதுதான் என்னுடைய ஒரே இது, இந்த மாதிரி புக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு. பிடிஎஃபாக கூட நான் படிக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். கடைசியாக புத்தக அறிமுகரை பேசணுன்னும் போது வேற வழியே இல்லை, நம்ம பிடிஎஃப்ல படிச்சாக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சரி எடுத்தாச்சு. சரி ரிவ்யூக்காக படிக்க போகிறோம் அப்படின்றதுனால பொறுமையாக வாசிக்கணும். நூறு பக்கம் இன்னைக்கு, நாளைக்கு நூறு பக்கம், திட்டமெல்லாம் அபேல். நூறு பக்கம் படித்த பிறகு அடுத்த நூறு பக்கம் படிக்கிறோம், அதுக்கு அறுபது பக்கம் முடிச்சிட்டோம் ஒரே நாளில். என்னுடைய எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு நான் ஒழுங்காக சமைக்கலை, எதுவும் செய்யலை. இரநூத்தி அறுபது பக்கத்தை முடிச்சுட்டு தான் மூச்சு வாங்கி நிற்கிறேன். என்ன பேசுறது அப்படின்னு ஒரு ஒரு ஆஸ்ட்ரக் மொமெண்ட்ல அப்படி எனக்கு வந்து இந்த டைம் ஸ்டூட் ஸ்டில் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு நிமிஷம் இந்த உலகம் சுழலாமல் நின்று விட்டது, உறைந்து போய் நின்றான் அப்படின்னு நம்ம கதையிலலாம் எழுதுவோம். நான் அந்த மாதிரி நிற்கிறேன். ஒரு பக்கம் விசில் உலகம், ஒரு பக்கம் என்னுடைய உலகத்துக்கு இடையில நான் நிற்கிறேன். இந்த இதை வாசிச்சு முடிச்ச பிறகு இதில் எவ்வளவு கற்பனை இருக்கு, எவ்வளவு நிஜம் இருக்குன்றது அக்காவுக்கு தெரியும். ஆனால் அந்த அந்த நிஜமும் கற்பனையும், ஆனால் அந்த கதை இருக்குல்ல, அந்த கதை ஏற்படுத்துகிற அந்த உணர்வு இருக்குல்ல, அதில் அதில் நிறைய விஷயம் இருக்குது. எல்லாரும் சொல்லிட்டாங்க கதையில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த கதை வந்து நம்ம நமக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்தும், அதை நம்ம எப்படி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு கணம். அதாவது என்னென்னா அமைதியெல்லாம் ஏற்படல. கதையை முடிச்ச பிறகு நமக்கு எப்பவுமே ஒரு ரிலாக்ஸ் ஃபீல் ஆயிடும், முடிச்சிட்டோம் அப்படின்னு. அந்த ரிலீஃப் ஃபீல் எனக்கு வரல, அது அமைதி இல்லை, அது ஒரு மாதிரி கன கனத்த மௌனம்னு சொல்லணும். அந்த மௌனத்தை வந்து நான் கடக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் பொறுத்து தான் அவங்களுக்கு நான் மெசேஜே போட்டேன். ஏன்னா அது அந்த மாதிரியா இருக்கும், நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு என்ன மாதிரி உணர்வு இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு தான் இருந்துச்சு. ஒரு ஃபேன் கேர்ளாக தான் நான் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். அவ்வளவு பிடிச்சது இந்த புத்தகம். வாழ்த்துறையில் வந்து போகன் சங்கர் ஒரு விஷயம் எழுதியிருந்தார், தன் வரலாறு என்பது பெண்கள் அதிகம் நுழைய தயங்கும் துறை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பெண்கள் வந்து லவ் ஸ்டோரி எழுதுனா பாலியல் வறட்சியில் எழுதுறாங்க, பெண்ணியம் சார்ந்து எழுதுனா அவங்க வந்து குடும்பத்தை பார்த்துக்க மாட்டாங்கன்னு தனிப்பட்ட முறையில் பெண்கள் என்ன எழுதினாலுமே எதை செய்தாலுமே அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோட கம்பேர் பண்ணி அந்த தாக்குதல் நடக்கும். உளவியல் ரீதியாக அவங்கள வந்து எதையும் எழுத விடாமல் செய்யக்கூடிய சமூகம் தான் இது, இந்த ஆணாதிக்க சமூகம். அப்படியா இருக்கும்போது ஒரு தன் வரலாறை எழுத பெண்கள் எத்தனை பேர் முன் வருவாங்க? அதை தன் புனைவா எழுதுறதுன்றது ஓகே, தன் வரலாறை எழுதுறதல் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையை பத்தி நான் சொல்லிட்டேன்னா நீ நீ என்னவெல்லாம் என்னை பத்தி கற்பனை பண்ணுவ, என்னவெல்லாம் என்னை பத்தி யோசிப்ப அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. இதெல்லாம் தாண்டி ஒரு பெண் தன் வரலாறு எழுதணும்னா நான் ஏதோ பெருசா செஞ்சுட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணணும். அப்படி ஃபீல் பண்ணவே விட்டுற மாட்டாங்க. நீ ஒரு எழுத்தாளன் அப்படின்னு நீ வந்து இருந்துட்டேன்னு வச்சுக்கேன், நீ வீட்டில் வந்து எழுத்தாளன் கிடையாது, நீ வந்து ஒரு குழந்தைக்கு அம்மா, நீ ஒரு மனைவி, அப்படிதான் நீ அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை தான் இந்த உலகம், இந்த சமுதாயம் ஏற்படுத்தும். நீ ஒரு போலீஸ்காரியா இருக்கலாம், ஆனா வீட்டில் நீ அப்படி கிடையாது. நீ ஒரு நல்ல அம்மாவும் இருக்கணும், நீ ஒரு நல்ல போலீஸ்காரியாவும் இருக்கணும், நீ நல்ல மனைவியாகவும் இருக்கணும். இந்த எல்லா பர்ஃபெக்ஷனையும் ரீச் பண்ணாதான் நீ ஏதோ சாதிச்சுட்டு நாங்கள் ஒத்துக்குவோம். அப்போ கடைசி வரைக்கும் பெண்கள் வந்து தான் ஏதோ சாதிச்சிட்டோம், இல்லை ஏதோ செஞ்சிட்டோம், அப்போ தன்னை தன்னுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம எழுதணும், நம்ம சொல்லணும் அப்படின்னு பெண்கள் உணர்றதில்லை. அந்த மாதிரி உணர வைக்கிறதுல விசில் வந்து அதுக்கு அதோட தொடக்க புள்ளியா இருக்கலாம். தன் புனைவா எழுதலாம், இல்லை தன் வரலாறா எழுதலாம், என்னவா வேணா எழுதலாம். ஆனா எழுதணும், நம்ம சாதிக்கணும்ன்றது இல்லை. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடந்த போராட்டங்களை நம்ம எழுதணும். அது பெயரற்றவரின் குரலா தான் இன்னமும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இன்னும் பெயர் இல்லாத பெயர்களில் தான் நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லாம நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்த சின்ன சின்ன போராட்டங்களை கூட நம்ம பதிவு செய்யணும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா அப்பதான் தெரியும் இத்தனை பெண்கள் இவ்வளவு பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு கூட என்னன்னா அதெல்லாம் படிச்சிட்டீங்களே, அதான் வளர்ந்துட்டீங்களே, எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் சாதிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லை, எல்லாம் வந்தாலும் இன்னமும் நான் ஏன் நான் என்ன ஜென்ரேஷன், நானும் இன்னும் இந்த பாக்ஸ்குள்ளே தானே இருக்கேன். நான் அந்த பாக்ஸ்ல ஒரு வெளிச்சம் தெரிஞ்சுதான் சொல்றேன். நானும் பாக்ஸை விட்டு வெளில வந்தேன்னு சொல்லலை. அவ்வளோ சீக்கிரம் அந்த பாக்ஸை விட்டு யாரும் வெளியே வந்துட முடியாது. வராமல் இருக்கிறதுக்கு என்ன முடியுமோ அதை இந்த சமூகம் வந்து மறைமுகமாக நமக்கு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதை நம்ம எழுதணும். அக்காவோட துணிச்சலுக்கு பாராட்டுக்கள். அதில் எவ்வளோ கற்பனை இருந்தாலும் நிஜம் இருந்தாலும் அதில் ரொம்ப முக்கியமான சில பதிவுகள் இருக்குது. அவங்க அவங்க எந்த மாதிரியான சூழல்களை கடந்து வந்தாங்க அப்படின்ற ஒரு அந்த பயணம் இருக்குல்ல, அது ஒரு ரொம்ப முக்கியமான பயணம். நம்ம வந்து ஒரு ரயில் பயணம் மாதிரி தான் அது. அது ஆரம்பிச்சு முடிக்கிற இடம் அப்படின்றது தடக் தடக்குன்னு. ஆனால் இந்த ரயில் பயணம் எப்படின்னா எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா ஒரு தண்டவாளத்தில் நடந்து போகிற பயணம் மாதிரி இருந்துச்சு. ஒரு கரடு முரடான பயணம் அது. ஏற்ற இறக்கமா, ஒரு பயங்கர சூடு, உஷ்ணம். சில இடங்கள்ல எழுதியிருப்பாங்க இவ்வளோ சூடு இருந்துச்சு, இவ்வளோ உஷ்ணமா இருந்துச்சு. நான் அந்த இடத்துல அந்த உஷ்ணத்தை உணர்றேன். அந்த அளவுக்கு அந்த எழுத்துல அவ்வளோ ஒரு தீவிரம் இருந்துச்சு. சம்பவம் அப்புறம் வந்து கதையோட முடிவு என்னன்னு வா அக்கா வாழ்க்கை தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும். அது ஓகே, அவங்க வேலையை விட்டுட்டாங்க, ராஜினாமா செஞ்சாங்க. ஆனால் அந்த அந்த முடிவுன்றது கதை இல்லை, அந்த அந்த பயணம் இருக்குல்ல அதுதான் கதை. அதுக்குள்ள அவங்க என்ன சம்பவம் செஞ்சிருக்காங்கன்னு இருக்குல்ல, சம்பவம்லாம் அக்காவுக்கு சகஜமா பண்ணுவாங்க, ஓகேவா? அவங்கள யாராவது சம்பவம் பண்ணுவாங்க, இல்லை அவங்க யாரையாவது சம்பவம் பண்ணுவாங்க, இதான் நடக்கும், ஓகேவா? சம்பவங்கள்ல அவங்க பேர் போனவங்க. அந்த மாதிரி புக்ல நிறைய சம்பவம் இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா அதுல ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் இருக்கு. அதை படிக்கும் போது நீங்கெல்லாம் வந்து மிரண்டுருவீங்க. அந்த மாதிரியான விஷயம். அதெல்லாம் வந்து நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் புக்கை வாங்கி படிக்கணும். அவ்வளோ சிறப்பான சம்பவங்கள்லாம் புக்ல செஞ்சிருக்காங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த ஃபர்ஸ்ட் பர்சன்லேருந்து அவங்க தேர்ட் பர்சனாக கதை எழுதுனது. தன் புனைவுன்னு காட்டுறதுக்காக எழுதுனாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த அவள் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போது இருக்கும் இவள் அந்த அவள் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருந்தது. அது எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்ப. இன்னும் மில்லியன் மடங்கு ஸ்ட்ராங்கா கெத்தா நிக்கிறாங்க அந்த அவளை விட அப்படின்னு தோணுச்சு. ரெண்டாவதா எண்களை வைத்து கதை சொல்வது, நம்பர்ஸ். அந்த கதை சொல்ற அந்த டெக்னிக் இருக்குல்ல, சீரியஸ்லி அந்த எண்கள் ஒவ்வொரு இடத்துலயும் அந்த கதை முடியும் போது அந்த எண்களோ இல்லை இடைப்பட்ட இடத்துல அந்த எண்களோ அந்த எண்களுக்கான அர்த்தமோ, சத்தியமா நான் மேக்ஸ்ல ரொம்ப வீக்கு, ஆனாலும் எனக்கு வந்து புரியுற மாதிரி எழுதியிருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த எண்களை வச்சு கதை சொன்னது. இங்க எல்லாரும் நிறைய கதாபாத்திரங்களை பற்றிலாம் சொன்னாங்க. எனக்கு பிடிச்ச வரிகளை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இருசக்கர வாகன சீட்டில் அமரும் போதெல்லாம் குதிரையில் வாளேந்தி முன் செல்லும் ஜான்சி ராணியாக தன்னை கற்பனை செய்து கொள்வாள். அவளிடம் வாள் மட்டும்தான் மிஸ்ஸிங். ஆனால் அதை விட கூர்மையான நார் நாக்கை இயற்கை கொடுத்திருந்தது. செம்ம கெத்துல அந்த அந்த பைக்ல உக்காந்துட்டு இந்த வசனத்தை படிச்சு நான் ஒரு நிமிஷம் சே எவ்வளோ கெத்தா இருந்திருக்கும் அந்த ஃபீல் இருக்குல்ல, உண்மைதான். ஏன்னா பைக் ஓட்டுறலாம் பெரிய விஷயமான்னு நினை நினைக்கலாம் ஆண்கள். பெரிய விஷயம் தாங்க, எங்களுக்கு பெரிய விஷயம்தான். நான்லாம் காலேஜ் டேஸ் ஸ்கூல் டேஸ் வரைக்கும் சைக்கிளே ஓட்ட கற்றுக்காம ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த பைக்கை ஓட்டித்தான் ஆகணும் நம்ம அப்படின்னு ஓட்டும் போது எனக்கும் எனக்கும் அதே ஃபீல், அந்த கெத்து ஃபீல் ஆச்சு, அந்த இண்டிபெண்டா இருக்கிறதுன்றது. இன்னொரு இடத்துல விலகிய பிராவை யாராவது பார்க்கிறார்களா என்று பயந்து உட்காராமல் சுதந்திரமாக மறைவாக உட்கார தனி அலுவலகம். இது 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 ஒரு விசித்திரமான ஆசை மாதிரி தோணுதுல, ஆனா உண்மைதான். இது இந்த இது ஒரு ஒரு நேர்மையான உணர்வு, நேர்மையான படைப்புன்னு சொல்லணும். இந்த வார்த்தைகள்லாம் அவ்வளோ நேர்மையா உள்ளிருந்து வெளிப்பட்டு எழுதின வார்த்தைகள். யாருடைய நிலத்திலோ தன் உழைப்பில் உருவாக்கிய ரோஜாக்கள் அவற்றுக்கு மனமில்லாமல் போகுமா? உழைப்புக்கு மனம் உண்டு தானே, உழைப்புக்கு மனம் உண்டு தானே. எனக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு, உழைப்புக்கு மனம் உண்டு தானே, ஆஹா எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் ரொம்ப முக்கியமா, குட்டியோண்டு உலகில் துளியோண்டு வாழ்க்கை, இதில் எத்தனை அரசியல் போட்டி பொறாமை, வேற லெவல்ல. அந்த அந்த லைன் எல்லாம் அந்த அந்த இடத்துல வாசிக்கும் போது நான் ஒவ்வொன்றையும் அவ்வளோ வேகமாக வாசிச்சாலும் நான் ஹைலைட் பண்ண மறக்கல. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது அந்த வரிகள்லாம். சும்மா கடந்து போக முடியாம என் மனசுக்குள்ள அப்படியே தைக்கிற மாதிரி இருந்த வார்த்தைகள் அத்தனையும்.
அப்புறம் எண்களை பற்றி சொல்லும்போது ஒரு இடத்துல ஒரு வார்த்தை வருது, எண்கள் வலுவானது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, இங்கே மெஜாரிட்டி தான் எல்லாம். மெஜாரிட்டி எந்த பக்கம் சாயுதோ அது சரியோ தப்போ அறமோ இல்லையோ அந்த பக்கம் யோசிக்காம சாயிற கூட்டம் இங்கே அதிகமாக இருக்கு. மெஜாரிட்டி தான். நம்ம சிஸ்டமே அப்படிதான் இருக்கு இல்லையா? நம்ம மெஜாரிட்டி ஊர்ல ஒரு வா ஒரு வார்த்தை உண்டு, விதிவிலக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விதிகளை பின்பற்றாத இல்லை விதிகளுக்கு உட்படாத விஷயத்த விதிவிலக்குன்னுவோம். இங்க விதிவிலக்கு எது தெரியுமா? எவன் ஒருவன் விதியை பின்பற்றுகிறானோ அவன்தான் விதிவிலக்காக இங்க இருக்கிறான். இங்க அந்த கதையில் வர அவள் அவள் ஒரு விதிவிலக்கு, சத்தியமா ஒரு விதிவிலக்கு. அந்த மாதிரி இன்னொருத்தர் இருக்க முடியாதுன்ற மாதிரி. ஆனா அந்த மாதிரி தான் எல்லாரும் இருந்திருக்கணும், இல்ல தப்பு இல்லை அது அப்படின்ற மாதிரி தோண வச்ச இடம். கதையோட ரெண்டாவது பாதியில ஒரு கேள்வி, கடைசி நிமிடங்கள்ல இந்த கேள்வி வந்துகிட்டே இருந்தது, நேர்மையா இருந்ததற்கு இதுதான் பரிசா? நேர்மையாக இருந்ததற்கு இதுதான் பரிசா? இவளை பாராட்ட வேண்டாம், தூக்கி கொண்டாட வேண்டாம், இப்படி துன்புறுத்த வேண்டாமே அப்படின்னு. ஒரு ஒரு முக்கியமான சம்பவம் நடக்குது. நம்ம அந்த ஒரு ஸ்கேமை வெளிப்படுத்துகிறோம். அந்த வெளிப்படுத்தின பிறகு என்ன நடந்திருக்கணும்? அந்த ஸ்கேமுக்கு எதிராக இந்த சிஸ்டம் திரும்பி இருக்கணும். அந்த சிஸ்டம் யாருக்கு எதிராக திரும்பினா, யார் அதை வெளிப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு எதிராக திரும்புது, அவங்கள துன்புறுத்துது. எனக்கு தெரியல, அதுக்கான பதில் அப்போ அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். அதனால தான் அந்த கேள்வி அவங்க பல முறை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கான பதில் இங்கே இருக்கு. அதுதான் விசில் நாவல் நான் நினைக்கிறேன். விசில் நாவல் வடிவத்தில் இருக்கு. அதுதான் நேர்மைக்கான பரிசு. நேர்மையா இருக்கிறவங்கள மட்டும்தான் இப்படி ஒரு நாவலை எழுத முடியும். சத்தியமா தன் வரலாறு எழுதணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான நேர்மை ரொம்ப முக்கியம். இங்க இப்போல்லாம் நேர்மைன்றது ரொம்ப மலிவான விஷயம் ஆயிடுச்சு. எவன் ஏமாத்துறானோ எவன் ஸ்கேம் பண்றானோ அவனைத்தான் ஹீரோவை வச்சு கூட படம் எடுக்கிறாங்க இல்லையா? ஆனா அந்த அதெல்லாம் மாட்டிக்கிற வரைக்கும் தான் கெத்து. நேர்மை தான் எப்பவுமே எல்லா டைமும் கெத்து. விசில் ஒரு கெத்து. மொத்தத்துல இந்த இந்த கதையை படிச்சு வாசிச்சு முடிச்சதும் எனக்கு கடைசியா ஒரு விஷயம் தோணுச்சு. இது ஒரு கூட்டு புழு வாழ்க்கையிலிருந்து ஒரு புழு வெளியே வருவது போல தன் கூட்டை உடைத்து கொண்டு ஒரு அழகான வண்ணத்து பூச்சி வெளியே வந்த கதை தான் இது. கதை முடியும் போது அந்த புழு வண்ணத்து பூச்சியா மாறி இருக்கும். அந்த வண்ணத்து பூச்சியை நீங்க பார்க்கணும்னா புத்தகத்தோட பின்னட்டையில பார்க்கணும். அப்படியே கலர்ஃபுல்லா புடவை கட்டிட்டு இருக்கோம். Like a butterfly breaking free from its cocoon, she spreads colour of courage and inspiration into every woman's life. என்னோட வாழ்க்கையிலையும் I love her so much. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரியல, அது நான் அதை சொல்றேனே, ஒரு ஃபேன் கேர்ள் நான். எங்களை மாதிரி பல பெண்களோட வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்குறதுக்காக தான் அவங்க அந்த வேலையை விட்டுருக்காங்க. Thank you so much.